என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய இளைஞரணி திமுக திராவிட பொங்கல் திருநாளை முன்னிட்டு மாபெரும் கிரிக்கெட் போட்டியை தேவராஜ் எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய வலையாம்பட்டு சூர்யா நியூஜென் பள்ளி மைதானத்தில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு திமுக சார்பில் மாபெரும் கிரிக்கெட் திருவிழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கிரிக்கெட் போட்டியின் ஏற்பாட்டாளர் ஆலங்காயம் மேற்கொன்றிய செயலாளர் வி எஸ் ஞானவேலன் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ் அவர்கள் கலந்து கொண்டு கிரிக்கெட் போட்டியினை தொடங்கி வைத்தார். இந்த கிரிக்கெட் போட்டியில் முதல் பரிசு இருபத்தி ஐயாயிரம், இரண்டாவது பரிசு பதினைந்தாயிரம், மூன்றாவது பரிசு பத்தாயிரம், நான்காவது பரிசு ஐயாயிரம் கோப்பைகள் பரிசுகள் தட்டி சென்றன. இந்த போட்டியில் ஆலங்காயம், வாணியம்பாடி, ஆம்பூர், ஜோலார்பேட்டை, புத்துகோவில், மதனஞ்சேரி, நிம்மம்பட்டு, பெருமாள்பேட்டை, உதயந்தரம், வெள்ளக்குட்டை, நியூ டவுன் பல்வேறு கிராமங்களிலிருந்து இளைஞர்கள் போட்டியில் அனைவரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட திமுக மாணவரணி அமைப்பாளர் தே பிரபாகரன், தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கோவிந்தம்மாள் பெருமாள், ஒன்றிய அவைத் தலைவர் ராமநாதன், ஒன்றிய துணை செயலாளர்கள் குமார், சோபா வெங்கடேசன், ஒன்றிய பொருளாளர் தசரதன், மாவட்ட பிரதிநிதி சிவகுமார், உள்ளாட்சி பிரதிநிதிகள், இளைஞர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.